கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்ல. ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு தொடர்ந்து தாங்க. சரி வாங்க வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா ப்ரோமோ வந்துட்டு நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபாவுக்கு தாலி பிரித்து கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு அழகிய மூமெண்ட்டை தான் காமிச்சிட்ருக்காங்க. தீபாவோட அண்ணியும் மைதிலி மீனாட்சி ரெண்டு பேர் தான் சேர்ந்து தீபாவுக்கு தாலியெல்லாம் கழட்டிட்டு ஐயர் வந்துட்டு ஒரு சும்மா வந்துட்டு கட்டி கொடுத்துருப்பாங்கல்ல மஞ்சள் கயிற்றுல, அதெல்லாம் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. தீபா முகத்தில் ஆத்தா சந்தோஷம் இருக்கே, பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல இருந்த ஐஸ்வர்யாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் தான் முகமே இல்லை. ஒரு மாதிரி எரிச்சல்ல முறைச்சிக்கிட்டு, என்னடா இது நல்ல கடை நடக்கும்போது ஏன்டா மூஞ்சி எப்படி வச்சிருக்க, என்ன மூஞ்சிடா இது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரியே ரியாக்ஷன் கொடுத்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு தாலியெல்லாம் பிரித்து கார்த்தி செலக்ட் பண்ணாங்களா அந்த தாலியை வந்துட்டு போடுறாங்க. தீபாவும் அந்த தாலியை வந்துட்டு இப்படியே அழகாக தொட்டு பார்த்துக்கிறாங்க. இதுக்கிடையில் நம்ம காதல் மன்னன் இருக்கார் இல்லையா ஆனந்த், அவர் வேற அடிக்கடி என்னடா இது சீக்கிரம் முடிக்க மாட்டுறாங்களே, நான் டயத்துக்கு போகணுமே, நீங்கள் தாலி பிரித்து கோர்க்குறீங்க, எனக்கு அங்கே இன்னொரு கல்யாணம் இருக்குது அப்படின்ற ஒரு வைன் வயசுலேயே பார்த்துக்கிட்டு இருக்காரு, அப்படியே வெறி பிடிச்ச மாதிரி. அடுத்து வந்துட்டு தாலி பிடிச்ச இதெல்லாம் கோர்க்கிறதெல்லாம் முடிஞ்சிடுது. போய் மாப்பிள்ளை பொண்ணு வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதுக்கடுத்து தீபாவும் கார்த்தி ஒன்று போல் நின்றுட்டு ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துட்டு வந்து சிரிச்சுக்கிறாங்க. அதுவும் தீபாக்கு இருக்கே அந்த வெக்கம். எப்பா நீங்கள் எத்தனை பேர் வாட்ச் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. தீபா வந்துட்டு வெக்கப்படும் போது நம்ம வந்துட்டு நார்மலாக வெக்கப்படுவோம் இல்லையா, அதே மாதிரி ஃபீலிங் தான் இருக்கும். மற்ற சீரியல்ஸை நான் பார்க்கும்போது கூட நடிகைகள் பண்ணுற மாதிரியே தான் அந்த ஆக்டிங் இருக்கும், ஒரு ஓவராக. ஆனால் தீபா வந்துட்டு வெக்கப்படும் போது நார்மலாக அந்த வாய்க்கு மேலே இப்படி வேர்வையை துடைக்கிறது, ஒரு மாதிரி கையை பிசைகிறது, இப்படியே தான் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இதை எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்து வந்துட்டு தீபாவோட அம்மா வர்றாங்க. சம்மந்தி அப்படின்னு சொல்ல என்ன அப்படின்ற மாதிரி அபிராமியோட அந்த பந்தா தான் தெரியுமே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்க, சம்மந்தின்னு கூட சொல்ல வாய் வர மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு நடந்த கல்யாணம் தான் ஏதோ ஒரு குழப்பத்தில் சண்டை பிரச்சனை அப்படியே போயிடுச்சு. இப்போ தான் வந்துட்டு மாப்பிள்ளை கையால் தீபா தாலி கட்டிக்கிறத, அதுவும் மனப்பூர்வமாக எல்லாரும் சம்மதிச்சு நடந்த திருமணம் மாதிரி எனக்கு தோணுது. இப்போயே வந்துட்டு நம்ம இந்த மெட்டியை வந்துட்டு தீபாவுக்கு மாப்பிள்ளை கையால் போட வச்சிட்டோன்னா நல்லாயிடும். எனக்கு இதில் வந்துட்டு சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்கிறேன், உங்களுக்கு இதில் சரியாக சம்மந்தி அப்படின்னு கேட்க அபிராமி வந்துட்டு பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு என்னம்மா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. ஐயோ விடுடி, இதை வேற பார்த்து தொலையணும்னு இருக்கு சை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குசு குசுன்னு பேசிக்கிற. அடுத்து வந்துட்டு மாப்பிள்ளை போட்டுடலாமா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இல்லை மெட்டி போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி கார்த்தி வந்துட்டு சிரிக்கிறாரு. அடுத்து வந்துட்டு டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்துட்டு அம்மி கொண்டு வந்துடுறாங்க.
தீபா வந்துட்டு கால் வைக்க கார்த்தி வந்துட்டு அழகாக மெட்டியெல்லாம் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. தீபாவுக்கு வந்துட்டு அவ்வளோ சந்தோஷம். கார்த்தி வந்துட்டு சிரிக்கிறாங்க. அதாவது இவ்வளோ நாள் எபிசோடில் இவங்க இப்படியெல்லாம் சிரித்து நான் பார்த்ததே இல்லையே, இவ்வளோ நாள் அந்த கார்த்தியோட அந்த ஒரு க்யூட்னஸ் மூமெண்ட்டை எங்கடா வச்சுருந்தீங்க, அவரையும் அடிக்கடி ஏதாவது சிரிக்கிற மாதிரி கொண்டு வாங்களேண்டா அப்படின்னு தான் இருந்துச்சு. நம்ம போட்டு விட்டது மாற்றி மாற்றி ரெண்டு காலையும் வந்துட்டு போட்டு விட்டுக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா வந்துட்டு தாலியெல்லாம் எடுத்து காட்ட அதில் குங்குமம் வைக்கிற அந்த மூமெண்ட்லாம் வந்துட்டு உண்மையாகவே வேறு லெவலில் நல்லா இருந்துச்சு. நான் வந்துட்டு இந்த ப்ரோமோ உண்மையாக ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இதோட பார்த்தீங்கன்னா ப்ரோமோ முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்துட்டு எந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்படியும் வந்துட்டு ஆனந்த் இதுலேருந்து எஸ்கேப் ஆகி அங்கே தான் இன்னொரு கல்யாணத்துக்கு துற ரெடி ஆகிட்டாரே, அந்த கல்யாணத்தை பண்ணுறதுக்கு போவாங்க. பட் அபிராமி சொல்லியிருக்காங்கல்ல, நமக்கு இந்த சுமங்கலி பூஜை முக்கியம், ஆஃபீஸு அது இதுன்னு எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் தீபா கார்த்தி இங்கேருந்து வெளியில் போய் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அங்கே எப்படியோ ஆனந்தோட கல்யாணத்தை வந்துட்டு நிறுத்திடுவாங்க. குடும்பத்துக்குள்ளே கேட்கும்போது மீட்டிங்கு அதனால போகணும் அப்படின்னு சொல்லும்போது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. நீங்கள் ட்ராக் இந்த மாதிரி போகும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க.